Welcome to Malar new TNPSC. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் 3 கணியனின் நண்பன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இதில் நான் சொல்லித்தர போகிறேன். அதை மட்டும் நீங்கள் புக்கு வச்சு சைடு பை சைடாக நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இப்போது இங்கே பாருங்கள், இதில் என்ன முக்கியமான பாயிண்ட்டுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை மட்டும் பாருங்கள். தேவையான பாயிண்ட் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். ஸோ எல்லாத்தையும் வாசிக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, காரல் கபெக் அப்படின்றவர் செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். சரிங்களா? இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 1920ல் நாடகம் ஒன்று எழுதியிருக்காரு. அதில் ரோபோ அப்படின்ற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரோபோ என்ற சொல்லுக்கு என்ன மீனிங் சொல்லி பார்த்தா அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா 3 கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், காரல் கபிக் என்பவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ செக் நாடு அப்படின்னு நமக்கு ஆன்சர் தெரியணும். சரிங்களா? செகண்ட் ஒன் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இவர் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். காரல் கபெக் அப்படின்னு நமக்கு ஆன்சர் தெரியணும். சரிங்களா? இது ஒரு செகண்ட் கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ என்ற சொல்லுக்கு மீனிங் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அடிமை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ சரிங்களா? இதில் மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதை நல்லா வாசித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே வாங்க, தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு ஒரு புதுசாக ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணி பாருங்கள். பெருசாக ஒன்றும் மெசேஜ் இதில் கொடுக்கல, சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே இப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்கள். இங்கே ஏதாச்சும் முக்கியமான பாயிண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா? அப்படி எதுவும் இல்லை, அப்படி எதுவும் கொடுக்கல. சரி, நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாமா? நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிட்டா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இங்கே அப்படியே வந்துருங்க. 1997 மே மந்தில் சதுரங்க போட்டி ஒன்று நடந்துச்சு. சரிங்களா? அந்த போட்டியில் உலக சதுரங்க போட்டியாளர் 1997 மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடந்துச்சு. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்ப்ரோ அப்படின்றவர் கலந்துக்கிட்டாரு. அவர் கூட யார் போட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, IBM அப்படின்ற நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ அப்படின்ற சூப்பர் கம்ப்யூட்டர் கேரி கேஸ்ப்ரோ அப்படின்றவரோட போட்டி போட்டுச்சான். சரிங்களா? கடைசியில் போட்டியினுடைய முடிவில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா டீப் ப்ளூ தான் ஜெயிச்சுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை நான் மறுபடியும் அகைன் ஒரு டைம் சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. 1997 மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடந்துச்சு. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்ப்ரோ அப்படின்றவர் கலந்துக்கிட்டாரு. அவர் கூட யார் போட்டி போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, IBM அப்படின்ற ஒரு நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ அப்படின்ற சூப்பர் கம்ப்யூட்டர் அவர் கூட போட்டி போட்டுச்சு. ரெண்டு பேருக்கும் அப்போ போட்டி யாருக்கு யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரி கேஸ்ப்ரோக்கும் டீப் ப்ளூன்ற சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் போட்டி. முடிவில் யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டீப் ப்ளூன்ற சூப்பர் கம்ப்யூட்டர் தான் வின் பண்ணிச்சான். ஸோ இது ஒரு கொஷின். ஸோ பார்த்துக்கோங்க.
அப்படியே கீழே வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, உலகத்திலேயே ரோபோவுக்கு முதன் முதலாக குடியுரிமை கொடுத்த நாடு எதுன்னு சொல்லி கேட்பாங்க. சவுதி அரேபியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் நமக்கு இதில் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சவுதி அரேபியா குடியுரிமை கொடுத்த அந்த ரோபோவுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஃபியா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அந்த சோஃபியான்ற ரோபோவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குறது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்துருங்க. இங்கே நெக்ஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மதிப்பீடில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக்கு நம்ம வந்துடலாம். சரிங்களா? இதில் ஒரு 6 கொஸ்டின்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். நீங்கள் புக்கு வச்சு சைடு பை சைடாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. நுட்பமாக சிந்தித்து அறிவது, அதுக்கு ஆன்சர் நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம், அதுக்கு மீனிங் தானியங்கி. நின்றிருந்த, இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நின்று கூட்டல் இருந்த அப்படி சொல்லி பிரிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், அவ்வுருவம், இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்தது பாருங்கள், மருத்துவம் கூட்டல் துறை, இது எப்படி சேர்த்தா நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மருத்துவத்துறை அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், செயல் கூட்டல் இழக்க, இதை நம்ம எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயல் இழக்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். சரிங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா நீக்குதல், நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சேர்த்தல். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. இந்த எதிர்ச்சொல் இந்த மாதிரி இருக்க கொஷின்ஸ்லாம் நல்லா நீங்கள் வாசித்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணிவிடுவோம், அது சரியாகவே வாசித்து பார்க்காத வேறு மாதிரி ஆன்சர் எடுத்துருவோம். சரிங்களா? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா, என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி வாசித்து பார்த்து கொஷின் எடுக்கணும் நீங்கள் குரூப் 4 எக்ஸாமில். சரிங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள். மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை ரோபோ அல்லது எந்திர மனிதன். ஸோ ஆமாம், நம்மளுடைய வேலைகளை எளிதாக நம்ம கண்டுபிடிச்சது தான் ரோபோ இல்லைனா எந்திர மனிதன் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? செகண்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு தான். சரிங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லலாம். உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியுடைய பெயர் என்ன? நான் சொன்ன பார்த்தீங்களா, 2 பேருக்கு ஒரு போட்டி நடந்துச்சு. அதில் டீப் ப்ளூ, கேரி கேஸ்பரோ 2 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் கடைசி யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ அப்படின்னு பேர் கொண்ட சூப்பர் கம்ப்யூட்டர் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. அந்த மீத்திறன் கணினியுடைய பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, டீப் ப்ளூ. சரியா? சோஃபியோ ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சவுதி அரேபியா. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதை நல்லா வாசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இயல் மூன்றிலே ஒளி பிறந்தது அப்படின்ற டாபிக் நம்ம வந்துடலாம். இதில் இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் சொல்கிறேன். இதில் இம்பார்ட்டன்ஸ் பார்த்தா வேறு ஒன்றுமே இல்லை. அப்படியே கீழே வந்துருங்க. என்ன கொடுத்துருக்காங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தா, லிலியன் வாட்சன் அப்படின்ற ஒரு ஆத்தர் எழுதிய புக்கோட பேர் விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி கேட்கலாம் அப்படின்னா, விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நூலை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்பாங்க, லிலியன் வாட்சன் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அப்போது லிலியன் வாட்சன் எழுதிய புக்கோட நேம் விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் ஏதாச்சும் இருக்கா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்? வேறு எதுவுமே இல்லை நெக்ஸ்ட் பேஜில். சரிங்களா? ஸோ ஓகே, அப்போது இந்த டாபிக் வந்து முடிஞ்சிருச்சு. So okay, thank you for வாட்சிங்.